இது ஒரு விவசாயி மகளுக்கான கதை. இவ பேர் தான் செல்லக்கிளி. அப்பா பேர் கருப்பசாமி. அம்மா, இனிமேல் நான் ஸ்கூலுக்கு போகிறதா இல்லை. அப்பா கூட நான் காட்டுலேயே உதவி செய்யலான்னு இருக்கேன். சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுங்க, நான் அப்பாவுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். நீங்கள் வீட்டை இருந்து வீட்டை பார்த்துக்கோங்க.
செல்லக்கிளி, இங்கே வா. நீ பேசுறத நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். என்ன இப்படி பண்ற? ஒழுங்கா ஸ்கூலுக்கு போய் உனக்கு படிக்கிறதுல என்ன பிரச்சனை? நாங்கள் தான் காட்டில் இருந்து கஷ்டப்படுறோன்னா நீயும் நான் என் கூட வந்து கஷ்டப்படுறேன்னு சொல்ற. இதெல்லாம் நியாயமே இல்லை. நல்லா படிச்சு நல்லா பெரிய ஆளா ஆகணும் தங்கமே.
அப்பா, எனக்கு படிக்கிறதுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. எனக்கு படிப்பே ஏற மாட்டேன்து. நான் உங்கள் கூட வயலில் ஹெல்ப் பண்ணுறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு நான் டெய்லியும் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் மதியானத்தில். எனக்கு இதுதான்பா பிடிச்சிருக்கு. என்னை தொல்லை பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
கருப்பசாமி எவ்வளவோ புத்திமதிகள் சொல்லியும் அவ மக செல்லக்கிளி கேட்கறதா இல்லை.
சரிம்மா, என் கூட வயல்ல வேலை செய். அப்புறம் மயக்கம் வருது, தலை சுத்துது, நான் மறுபடியும் ஸ்கூலுக்கு போறேன்னு வந்து என்கிட்ட அடம் பிடிக்க கூடாது.
ஸ்கூலுக்கு போகிற கவலை இல்லாமல் செல்லக்கிளி ஜாலியாக தூங்கிட்டுருக்கா. அவங்க அம்மா வராங்க. வந்து அவளை எழுப்புறாங்க. செல்லக்கிளி எந்திரி, டைம் ஆயிடுச்சு. அப்பாவுக்கு கொண்டு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வாமா. அப்பா உன்னுடைய சாப்பாடுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. ரொம்ப பசியோட இருப்பார். இன்னும் தூங்கிட்டு இருந்தா என்ன நியாயம் சொல்லு? சீக்கிரம் எந்திரிமா தங்கம், எனக்கு வேலை இருக்கு உள்ள. நான் என்ன சமையல் செய்யணும், துணி துவைக்கணுமா? சரிம்மா, எந்திரிச்சிட்டேன் எந்திரிச்சிட்டேன், கவலைப்படாதீங்க. அப்புறம் புராணத்தை ஆரம்பிப்பீங்க படிக்க படின்ட்டு. நான் கிளம்பிட்டேன் பாருங்க, ரெடி ஆயிட்டேன். நான் போய் அப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு ஜாலியாக ஊரை சுற்றிட்டு தான் வருவேன். என்னை தொல்லை பண்ணாதீங்க. ஒரே புடிவாதமாக நான் விளையாட தான் போவேன், அப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு ஊரை தான் சுற்ற போவேன்னு சொல்கிறா. உடனே அவங்க அம்மாவுக்கு கோவம் வந்துடுது. உன்னைய என்னதான் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. உங்கள் அப்பா கொடுக்குற செல்லம், அதனால தான் இவ்வளோ தூரம் பண்ணுற. சரி சீக்கிரம் வா. எப்பயும் போல் செல்லக்கிளி தன்னுடைய அப்பாவுக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு காட்டுக்கு போயிட்டுருக்கா. அப்படி போயிட்டுருக்கும்போது வழியில் ஒரு கிளி மரத்துல இருந்து மயக்கம் போட்டு கீழே விழுவுறதா பார்க்கறா. அது சாகிற நிலைமையில மர மரத்துல இருந்து கீழே விழுவுது. அதை பார்த்ததும் அச்சிச்சோ, இந்த குருவிக்கு என்ன ஆச்சு, இதை காப்பாற்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போய் பார்க்குறா. அச்சிச்சோ, இந்த குருவிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, இப்படி மயக்கம் போட்டு கிடக்குது, சீக்கிரம் செத்துட மாட்டேக்குதே, இதை எப்படியாவது காப்பாற்றணும், சீக்கிரமாக நம்ம வைத்தியசாலைக்கு எடுத்துகிட்டு போகலாம், அங்கே தான் அவங்கள இந்த குருவியால் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருவியை தூக்கிக்கிட்டு வேக வேகமாக ஹாஸ்பிட்டலுக்கு வரா. அங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்து சாரு வராரு.
என்னம்மா பிரச்சனை? இந்த குருவியை தூக்கிட்டு இங்கே வந்திருக்க? நான் குருவிக்கெல்லாம் வைத்தியம் பார்க்க மாட்டேம்மா. நான் மனிதருக்கு மட்டும்தான் வைத்தியம் பார்ப்பேன். குருவியை எடுத்துக்கிட்டு போ இங்கிருந்து ஃபர்ஸ்ட்.
டாக்டர் அப்படி சொல்கிறத கேட்டுட்டு செல்ல கிளிக்கு ரொம்ப வருத்தமாயிருது. உடனே டாக்டரும் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு.
அந்த குருவிக்கு சரியான மருந்து இல்லாதனால அது உடனே இறந்தும் போயிடுது. செல்லக்கிளிக்கு ஒரே அழுவாச்சு. செல்லக்கிளியால் அந்த குருவி இறந்ததை தாங்கிக்கவே முடியலை. அதே சோகத்தோடையே வீட்டுக்கு மெதுவாக நடந்து வந்துட்டுருக்கா. இதை அவங்க அம்மா கவனித்து பார்த்துட்டு, செல்லக்கிளி இங்கே வா, ஏன் இன்னைக்கு சோகமாக இருக்க? ஜாலியாக தானே இங்கேருந்து போனேன் அப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்க. அம்மா, என்னால் அந்த குருவியை காப்பாற்ற முடியல, இதாம்மா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு முழுக்க நடந்த விஷயத்த தன்னோட அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு, என்னால் அதை காப்பாற்ற முடியலம்மா, பாவம் அந்த குருவி செத்து போச்சம்மா. கருப்பசாமி வீட்டுக்கு கோபமாக வரான். ஏன்னா மத்தியானம் சாப்பாடு அவன் கொண்டு போய் கொடுக்கவே மறந்துட்டான்
இன்னைக்கு ஏன் மத்தியானம் சாப்பாடு எனக்கு கொண்டு வந்து தரல? நான் இவ்வளோ பசியோடு காட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தேன் தெரியுமா? ஸ்கூலுக்கும் போக மாட்டேங்கிற, சொல்கிற வேலையும் செய்யறதில்ல. என்னம்மா நினச்சிட்டு இருக்க செல்லக்கிளி?
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கோபமாக திட்டுறாரு. அவங்க அம்மா எல்லா விஷயத்தையும் கருப்பையா கிட்ட எடுத்து சொன்னதும் அவருக்கு நிலைமை புரியுது.
இங்கே பாரு செல்லக்கிளி, நீ படித்து ஒரு டாக்டர் ஆனினா தான் இந்த மாதிரி குருவிங்களை நீ காப்பாற்ற முடியும், சரியா?
கண்டிப்பாப்பா, நான் நல்லா படித்து ஒரு பெரிய டாக்டராக போகிறேன். அதுவும் மிருக டாக்டராக போகிறேன்ப்பா. இந்த மாதிரி நிறைய சிட்டுக்குருவிங்களை நான் காப்பாற்றலான்னு இருக்கேன். இதுதான் என்னோட கனவாக இருக்க போகுது என்ன மேலே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கதையில் சந்திப்போம். பாய்.